உண்மை பேசும், விழிப்புணர்வை எழுப்பும், சமூக நலனை காக்கும் கதை சொல்லும் தளம்.
barakah ஸ்டுடியோ.
கதை சொல்லும் கலை எங்கள் ஆயுதம்.
இன்று மாற்றத்தின் குரல்கள், voices for change என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் தொகுப்பாளர் ஹனூன். இன்று நம் சமூகத்தையும் நம் பொருளாதாரத்தையும் நம் அன்றாட வாழ்வையும் பாதிக்கும் மிக முக்கியமான பிரச்சனை குறித்து பேசப்போகிறோம். அது ஊழல் மற்றும் தூய நிர்வாகம். ஊழல் என்பது வெறும் அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குவது மட்டுமல்ல. அது முறைகேடுகள், இழந்த வாய்ப்புகள் மற்றும் சாதாரண மக்களின் மௌன வேதனை. ஆனா ஊழலுக்கு மாற்றம் உண்டு. தூய நிர்வாகம் நம்பிக்கையை வளர்க்கும், மக்களை உயர்த்தும், சமூகத்துக்கு ஒளி தரும். ஊழல் நம் வீதியிலும் இருக்கிறது, நம் பள்ளியிலும் இருக்கிறது, நம் மத நிறுவனங்களிலும் கூட ஊடுருவி நிற்கிறது. ஒரு லஞ்சம், ஒரு மறைக்கப்பட்ட கணக்கு, ஒரு பொய்க் கையொப்பம், இதுதான் சமூகத்தை குலைக்கிறது. ஆனா தூய நிர்வாகம் இருந்தால் அது நம்பிக்கையை வளர்க்கும், மக்களை உயர்த்தும், ஒளி பரப்பும். ஒரு கிராமத்தில் பள்ளி பிரின்சிபல் பதவி காலியாகிறது. இரு ஆசிரியர்கள் போட்டியிடுகிறார்கள். ஒருவர் உழைப்பும் அறிவும் நிறைந்தவர், மற்றொருவர் அரசியல் தொடர்பும் பணமும் உடையவர். பள்ளி நிர்வாகக் குழு சிலர் பணம் பெற்றுக்கொண்டு பணக்காரரை தேர்வு செய்கின்றனர். மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கல்வி தரம் குறைகிறது. இதுதான் ஊழலின் உண்மை முகம். மக்களுக்கு நன்மை இல்லாமல் சிலர் மட்டும் லாபம் பெறுகிறார்கள். மத இடங்கள் மக்கள் ஒன்றுபட வேண்டிய இடம். ஆனா சிலர் பதவி மோகம், பண ஆசை காரணமாக மக்களை ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். சேவை மனப்பான்மை இல்லாமல் ஆட்சி ஆசை மேலோங்குகிறது. இதுவும் ஊழலின் மற்றொரு வடிவம். சமூக சேவை இயக்கங்கள் நல்ல காரியங்கள் செய்கின்றன. ஆனா சிலர் மக்களிடமிருந்து நிதி வசூலித்த பிறகு கணக்குகளை வெளிப்படையாக வெளியிட மாட்டார்கள். நாங்கள் செய்கிறோம், நம்புங்க, அவர்கள் சொல்வார்கள். ஆனா நம்பிக்கை வார்த்தைகளால் மட்டும் கிடைக்காது. வெளிப்படையான கணக்குகள் அவசியம். இது ஊழலின் ஒரு நிழல். அது நம்முடைய நம்பிக்கையை மெதுவாக கெடுக்கிறது. சிலர் நினைக்கிறார்கள், நான் அதிகாரத்தில் இருந்தால்தான் நான் அறிவால் சிறந்தவன் என்று நிரூபிக்க முடியும் என்று. ஆனா உண்மையில் ஒருவர் பெரியவராவது அவர் காட்டும் பண்பால், சேவை மனப்பான்மையால் நிரூபிக்கப்படுகிறது. பதவி மோகம் உள்ளவர்கள் மக்களை அடிமைப்படுத்த விரும்புகிறார்கள். ஆனா தூய நிர்வாகம் மக்களை உயர்த்துகிறது.
லஞ்சம் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே நேர்மையின் மதிப்பை கற்பிக்க வேண்டும். சமூக சேவை இயக்கங்கள் கணக்குகளை வருடாந்தரம் வெளிப்படையாக வெளியிட வேண்டும். மத நிறுவனங்கள், பள்ளிகள், சமூக அமைப்புகள் அனைவரும் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். குடிமக்கள் கேள்வி கேட்கும் உரிமையை பயன்படுத்த வேண்டும். மாற்றம் பெரியதாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது நம்மிடமிருந்தே துவங்குகிறது. ஊழல் அது காற்று போல நுழைகிறது, கண்களுக்கு தெரியாது, ஆனா நெஞ்சை சுமற்றுறது. பண ஆசை மனசை வாங்கிக் கொள்கிறது, நேர்மையை விற்க சொல்கிறது. பதவி ஆசை சேவை செய்யாமல் மக்களை அடிமைப்படுத்த நினைக்கிறது. ஆனா உண்மை என்ன? பதவி தற்காலிகம், நல்ல பெயர்தான் நிரந்தரம். நேர்மை சில நேரம் கஷ்டம் தரும், ஆனா ஆயுள் முழுதும் மரியாதை தரும். மௌனம் ஊழலுக்கு உணவு, ஆனா குரல் கொடுத்தால் மாற்றம் தொடங்கும். அன்பு, நியாயம், வெளிப்படைத்தன்மை, இதுதான் நம்ம ஆயுதம். நாம் ஒளி கொடுத்தால் இருள் தானாகப் போகும். ஊழல் அழிக்கலாம், தூய்மை வளர்க்கலாம். மாற்றம் எப்போதும் மேலே இருந்து வராது, அது நம்மிடமிருந்தே துவங்கும்.
barakah ஸ்டுடியோ. கதை சொல்லும் கலை எங்கள் ஆயுதம்.